அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிற சிறுகதை ராசி. வாங்க கதைக்குள்ள போகலாம். கடை வாசல்ல காத்திருந்த முகத்தை பார்த்ததுமே ரங்கனுக்கு புரிஞ்சு போச்சு. ஹம், இன்னொரு கிராக்கியா வந்திருந்தவன் கடை பலகையில காலை தொங்க போட்டு உட்கார்ந்து இருந்தான். பொறிக்கடலையோ புண்ணாக்கோன்னு தெரியல, வாயில மொச்சு மொச்சுன்னு அரைச்சிக்கிட்டு இருந்தான். கொஞ்சம் தள்ளி செயின் போர்டு இல்லாத ஒரு சைக்கிள் கீழே விழுந்துடுவேன்ற மிரட்டலோட நின்னுட்டு இருந்துச்சு. அகலமான கேரியர், அதுல புலி மூட்டை மாதிரி ஒரு பை துருத்திக்கிட்டு இருந்தது. வந்திருந்த முகத்துல கொஞ்சம் கூட துக்கம் இல்ல, ஆனா அளவில்லாத அலுப்பு இருந்தது. யாருக்காகவோ உதவி செய்ய வந்து இப்படி காத்துட்டு இருக்கோமேன்ற எரிச்சல். இன்னும் அஞ்சு நிமிஷம் பார்ப்போம், இல்லைன்னா எழுந்து போயிடலான்ற ஒரு அவசரம். ஆனா ரங்கனுக்கு நல்லாவே தெரியும் இவங்க அவ்வளவு சுலபத்துல எல்லாம் போயிட மாட்டாங்கன்னு. ஏன்னா இது இவங்களுக்கு கிடைச்சிருக்க கடைசி சந்தர்ப்பம்ல. ரங்கனை பார்த்ததுமே அவன் கும்பிடு போட்டு எழுந்தான். போட்டோக்காரருங்களா? ஆமா. எந்த ஊரு நீங்க? இங்க தாங்க, நம்பிராமம். புறப்படலாங்களா? கடையை திறந்து ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு கிளம்பலாமே. ராத்திரியே போயிடுச்சுங்க. மளிகை சாமான் வாங்கிக்கிட்டு உங்களையும் கூட்டிட்டு வர சொன்னாங்க. சரி நீங்க போங்க, பின்னாடியே வந்துடுறேன். ஐயோ, கையோட கூட்டிட்டு வர சொன்னாங்க. சைக்கிள் கூட கொண்டாந்துருக்கேன் பாருங்க. ரங்கனுக்கு உடனடியா கிளம்ப மனசு இல்ல. கடையை திறந்ததும் திறக்காததுமா இங்கிருந்து கிளம்பி போய் முதல் வேலையா ஒரு பிணத்தை படம் எடுக்கணும். இந்த வாழ்க்கைய நினைச்சாலே அவனுக்கு ஆயாசமா இருந்துச்சு. முப்பது வருஷமா பிணத்தை தான் படம் எடுத்துக்கிட்டு இருக்கான். வாழ்நாள் பூராவும் காத்துக்கிட்டு இருந்துட்டு கடைசியில உயிர் போன பின்னாடி வருவாங்க. செத்தது பெரும்பாலும் ஒரு கிழமாதான் இருக்கும். புண்ணாக்கு மூட்டை மாதிரி உடம்பும் யானை காலுமா இருக்கும். கந்தல் துணியை தோரணம் கட்டின மாதிரி அழுகையும் புலம்பலமா இருக்கிற அந்த வீட்டுல இவன் நுழைஞ்சதுமே ஒரு பரபரப்பு வந்துடும். நாலஞ்சு பேரா சேர்ந்து பிணத்தை ஒரு நாற்காலியில உட்காத்தி வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா சுவத்துல கிடத்தி வைப்பாங்க. கை காலெல்லாம் விரைச்சி இருக்கும். தலை துவண்டு சாயும். கண்கள் உயிரற்று வெளுத்து போயிருக்கும். இதத்தான் முப்பது வருஷமா போட்டோ பிடிச்சுக்கிட்டு இருக்கேனே நினைச்சாலே வெறுப்பா இருந்தது. ஆனா வேற வழி இல்லை. கடைசி படம்ன்றதால கேட்ட பணம் கிடைக்கும், டச்சிங் என்லார்ஜ்மெண்ட்டுன்னு உபரி பணமும் கிடைக்கும். இதை விட்டா இந்த குக்கிராமத்துல வேற பிஸ்னஸே கிடையாது. பிஸ்னஸ் புகைப்படம்ன்றது ஒரு கலைன்னு தெரிஞ்சுதான் அது மேல ஆசை கொண்டான். இது பணக்கார கலை. கற்றுக்கிறதுக்கும் தேர்ச்சி அடையறதுக்கும் நிறைய செலவாகும்னு தெரிஞ்சுதான் அது மேல பிரியப்பட்டான். ஒரு இளவரசி மீதான ஏழையோட காதல். வெத்திலை பெட்டி மாதிரி இருந்த அந்த இரவல் கேமராவோட தன்னோட பயணத்தை பத்து வயசுல இருந்து தொடங்கினான். அந்த கலை ஆர்வம் சினிமா வரைக்கும் அடிச்சிட்டு போயிடுச்சு அவனை. வருஷத்துக்கு முப்பது படம் வந்துகிட்டு இருக்க அந்த கருப்பு வெள்ளை காலத்துல கேமராமேன்களோட தலையில கிரீடம் தான் இருந்தது. கொடி உயர உயர பறந்தது. ஆண் பெண், அந்தஸ்து, தொழில், வயசு, ஜாதின்னு எந்த வித்தியாசமும் பாராம எல்லாரையும் அள்ளி அடைச்சிக்கிட்டு கிளம்புற அந்த லட்சிய உலகத்துல வீட்டுக்கு தனி கார் அனுப்புற கௌரவம் அந்த காலத்துல ஹீரோயின்களுக்கும் கேமராமேன்களுக்கும் மட்டுமே இருந்தது. ஆனா அந்த கௌரவத்தை ஒருத்தர் பெறணும்னா குறைஞ்சது பத்து வருஷமாவது தவம் இருக்கணும். காசு பணம் பாராம வேலை செய்யணும். மான அவமானம் இல்லாம உழைக்கணும். ட்ராலி இழுக்கணும், கிரேன் சுழட்டணும், பெரியவருக்கு சிகரெட் வாங்க ஓடணும், உதவி கேமராமேன்களோட அந்தரங்க ஆசைகளை நடிகைகளுக்கு தெரிவிக்கணும். ரங்கன் ரெண்டு வருஷம் காத்திருந்தான். கலை ஆர்வம் கத்துக்கணுன்ற எண்ணம் அவனுக்கு தாகமா வெறியா மாறிடுச்சு. இலைக்கிழிசல்ல பிரியாணி வாங்கிட்டு வந்து எல்லாரும் சாப்பாட்டுக்கு ஒதுங்கின நேரத்துல ட்ராலி மேல முக்காடு போட்டு நிறுத்தின கேமரா மேல ரங்கனோட கண்ணு பதிஞ்சுது. கருப்பா இருட்டா இருந்தது. கேமராவில தன் விழிய பதிச்சு கூட எடுத்தான். சலசலன்னு ஓடிக்கிட்டு இருந்த ஆறு கவிதை மாதிரி பொழிஞ்சுது. வெயில்ல வட்டங்கள் காசுகளா எரிஞ்சுது. கேமராவை லேசா ஃபோக்கஸ் பண்ணான். திடீர்னு பிடிரியில பொத்துன்னு ஒரு அறை விழுந்தது. பல்லி மாதிரி துள்ளி குதிச்சுட்டு நிமிர்ந்தான். பெரியவர் தான் வாயில சிகரெட்டும் கண்ணுல கோபத்தோட நின்னுட்டு இருந்தார். சோக்ரா பயலே, யாரை கேட்டு கேமராவை தொட்ட? புலி மாதிரி உருமிச்சு அவரோட குரல். குரலை கேட்டதும் கூட்டம் சேர்ந்துடுச்சு. உதவியாளர்கள் கையில இருந்த சோத்தை போட்டுட்டு ஓடி வந்தாங்க. விசுவாசம் கொண்ட எவனோ ஒருத்தன் காலரை பற்றி இழுத்தான். அவன் இழுத்ததுல தோள்பட்டை பக்கத்துல சட்டை கிழிஞ்சே போச்சு. என்ன விஷயம்னு கேட்டுக்கிட்டு டைரக்டர் கூட ஓடி வந்தாரு. தெருவுல போறவ எல்லாம் தொட்ட கேமராவை இனிமே நான் தொட மாட்டேன். மறுபடியும் புலி உருமுச்சு. பெரியவரை தனியா கூட்டிட்டு போய் சமாதானப்படுத்த முயற்சிகள் நடந்தது. நாற்காலியை விட்டுட்டு நகர மாட்டேன்னு மறுத்துட்டான். சமயோசிதமா காரியம் செய்யறேன்னு நினைச்சுக்கிட்டு ப்ரொடியூசர் கூட ஹீரோயினை கூட்டிட்டு போய் பேச ஆரம்பிச்சாரு. ஆற்றுல குளிக்கிறதுக்காக கதாநாயகி அரைகுறை ட்ரெஸ்ஸோட நின்னுட்டு இருந்தா. ஈரத்துல நனையறதுக்கு ஏதுவா டிஷ்யூ புடவையும் மார்க்கச்சையுமா மகாராணி வேஷத்தோட நின்னுட்டு இருந்தா. கதாநாயகியோட கொஞ்சல்ல கோபம் மட்டுப்பட்டு பெரியவர் எழுந்தப்போ, தெருவுல போறவன் தொட்ட கேமராவா இருந்தா தொடமாட்டாரு, ஆனா பொம்பளையா இருந்தா என்ன தோஷம் கெட்டு போச்சு, தட்டிக்கிட்டே படுத்துக்கலாம்ல. சவுண்டு சீனிவாசன் தான் கிசு கிசு தான். விசுவாசமான ஊழியர் போய் திரும்பவும் வத்தி வைக்க வேதாள முருங்கை மரம் ஏறிடுச்சு. அன்னைக்கு படப்பிடிப்பு ரத்தாகி பேக்கப்பும் செய்யப்பட்டுச்சு. அவசர அவசரமா எல்லாரும் வேன்ல ஏறிட்டாங்க. ரங்கனை யாருமே நெருங்க விடல. அன்னைக்கு படப்பிடிப்பு கெட்டதுக்கு காரணமே அவன்தான்ற காரணத்தால அவ்வளோ பேரும் அவனை துரத்தி அடிச்சாங்க. அந்த வண்டிக்கு போயா இந்த வண்டிக்கு போயான்னு விரட்டினாங்க. கடைசியில் அத்தனை பேரும் சர்ரு சர்ருன்னு கிளம்பி போக அவன் ஆத்தங்கரையிலே நின்னுட்டான். அது மாமண்டூர். சட்டப்பையில ஒரு ரூபாய் இருந்துச்சு. அன்னைக்கு சினிமாவில் அவனுடைய கடைசி நாள். கேமரான்றது வெறும் கலை சமாசாரம் மட்டும் இல்ல, காசு சம்பந்தப்பட்டதுன்னு அன்னைக்குதான் அவனுக்கு புரிஞ்சுது. நீ ஏழை ஏழைன்னு நெஞ்சில யாரோ மணி அடிச்சு சொல்ற மாதிரி இருந்துச்சு. ஆர்வம் எல்லாம் புகஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு. கலைய நம்பி படிப்பையும் பாதியில உதறியாச்சு. சாப்பாட்டுக்கு என்ன செய்யறதுன்னு திகைச்சு நின்னப்பதான் கடவுள் கதவை திறந்தாரு. அப்பாதுரையார் மூலமா. அப்பாதுரையார் ஒரு ஸ்டுடியோவுக்கு ஏற்பாடு பண்ணாரு. அப்பாதுரையார பாரி, குமணன், சடையப்பன்னு பெரிய வள்ளல்கள் லிஸ்ட்ல எல்லாம் சேர்க்க முடியாது. ஆனா நவீனமா ஏதாவது செய்யணும்னு எப்பவுமே ஆசை அவருக்கு. பங்காளி மைக் செட் கடையை ஆரம்பிச்சு ரெக்கார்டை சுழல விட்டப்போ அப்பாதுரையார் நான் என்ன மட்டமானு போட்டோ ஸ்டுடியோ ஆரம்பிச்சாரு. அப்பாதுரையோட நவீன சிந்தனை கிராமத்தோட மற்ற ஜனங்களுக்கு இல்லை. குழந்தைய போட்டோ பிடிச்சா ஆயுசு குறைஞ்சிடும்னு பயந்தாங்க. பருவம் அடைஞ்ச சின்ன பொண்ணு ஒருத்தி பூ பெய்தி துணிமணி எல்லாம் போட்டு நெத்தி சுட்டி வச்சு போட்டோ எடுக்க வந்தான் ஒருத்தன். கன்னி பெண் ஒருத்தி அலங்காரத்தோட அந்நியன் முன்னாடி நிக்கிறதான்னு கிராமமே புருவத்தை உயர்த்துச்சு. எதுக்கு மச்சான் சினிமா ஸ்டார் ஆக போகுது? தாய் மாமன் கண்டிக்க அழாத குறையா அந்த பெண் திரும்பி போயிடுச்சு. கல்யாணம் செஞ்சுக்கிற இளம் ஜோடிகள் போட்டோ எடுக்கிறத ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு டவுனுக்கு கிளம்பி போயிடுவாங்க. தனியா சினிமா பார்க்க, ஹோட்டல்ல டிஃபன் சாப்பிட அது ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்ல. காது குத்துன்னு ஒன்று ரெண்டு எடுப்பான், மற்றது எல்லாமே பிணம்தான். கலை ஆர்வத்தோட புறப்பட்ட இளைஞன் கடைசியில படம் எடுக்கிற வியாபாரியா மாறி போனான். காலம் மாறி ஜனங்களுக்கும் போட்டோ மேல ஆர்வம் ஏற்பட்டுச்சு. ஆனா இந்த பிண போட்டோக்காரன்ற பெயர் மட்டும் நிலைச்சு போச்சு. அதை நிச்சயம் பண்ற மாதிரி பட்டாளத்துல சேர்றதுக்குன்னு போனவன் பயிற்சி அப்போ காலை உடைச்சுக்கிட்டு திரும்பி வந்தான். டிரைவிங் லைசன்ஸ் போட்டோக்காரன் லாரி மோதி இறந்து போனான். சாம்புவை பார்த்ததுமே ஏழைன்னு தெரிஞ்சுது. மேல துண்டு கூட கிடையாது. கை துடைக்கிற குத்தாலம் துண்டு இடது தோல்ல வீசி இருந்தாரு. ஆனாலும் கழுத்துல ருத்ராட்சமும் நெத்தியில திருநீரும் பளிச்சிட கையெடுத்து கும்பிட சொல்லுச்சு. வாங்க ஐயா, படம் எடுக்கணும். ஆஹா, ரொம்ப நாளைக்கு பிறகு உயிருள்ள ஒரு படம் எடுத்துடலாமே. பாஸ்போர்ட்டா ஃபுல் சைஸா? காலோட தலை முழுசா எடுக்கணுமா இல்ல நெஞ்ச அளவுக்கு போதுமா? சார்ஜ் எல்லாம் எப்படி?
பணத்துக்கு என்ன, நீங்க பார்த்து கொடுத்தா போதும். ஸ்டுடியோல விளக்குகளை ஆன் செய்யறதுக்காக நகர்ந்தவொடனே சாம்புவோட குரல் நிறுத்துச்சு. இங்கே இல்ல, வீட்டில் வந்து படம் எடுக்கணும். அடச்சே, இதுவும் வீட்டுக்கு போய் எடுக்கிற படம் தானே? ஏனோ அவன் மனசுல ஓடினதை படிச்சது மாதிரி பேசினாரு. நல்ல மாதிரி படம் தான். குழந்தைக்கு ஒரு வரன் வந்திருக்கு, நல்ல ஜாதகம், பத்துக்கு எட்டு பொருத்தம் இருக்கு. பையனுக்கு இங்கே வந்து பார்க்க சௌகரியம் இல்லை, குழந்தைய பட்டணத்துக்கு கூட்டிட்டு வந்து காட்ட சொல்றாங்க. அதுக்கு நமக்கு வசதி இல்லை. இந்த காரணத்துக்காக சம்பந்தம் தட்டி போக வேணான்னு ஒரு போட்டோ அனுப்பிச்சு பார்த்துடலாமேன்னு வீட்டில் பிரியப்படுறாங்க. அதான் இந்த ராசி இல்லாத கையால கல்யாண போட்டோவா? ரங்கன் அரை மனசா கேமராவை தூக்கிக்கிட்டு அவர் பின்னாலேயே நடந்தான். செப்பு பாத்திரத்தை துலக்கி வச்ச மாதிரி பொண்ணு பளியேன்னு இருந்துச்சு. ஈரம் தோஞ்ச கண்ணும் கொட்டி கொட்டி திறக்கிற இமை மயிருமா பாம்பு பின்னலும் பட்டு தோலுமா பொலிவா இளமையா இருக்கிறத பார்க்கவே அவனுக்கு உற்சாகம் பேரிட்டுது. சாம்பு ஏழு எட்டு படம் எடுத்து தள்ளினாரு. மூணு வாரம் கழிச்சு சாம்பு ஒரு கவரை எடுத்துக்கிட்டு வந்தாரு. மூளையில மஞ்சள் தடவின கவர். போட்டோவை பார்த்து மாப்பிள்ளை மயங்கி போயிட்டாயா, நேர்ல பார்க்க அவசியமே இல்லைன்னு சொல்லிட்டான். அம்மாக்கு தான் அளவில்லா சந்தோஷம். ஆனா அதே நேரத்துல பெரிய சந்தேகம், ஒருவேளை கால் நொண்டியோ கை சூம்பி போனவனா இருப்பானோன்னு சந்தேகம். அவனே நேர்ல கிளம்பி வந்தான். வந்த இடத்துல பேசி முடிச்சான். உன் ராசி உன் போட்டோ ராசி, ஆனி முதல் முகூர்த்தத்திலே கல்யாணம் முடிவாயிடுச்சு. வந்து நல்ல மாதிரியா நடத்தி வைக்கணும். அதோட ஜோரா படம் எல்லாம் எடுத்து ஜமாய்க்கணும், சரியா? சாம்பு உற்சாகமா பேசிக்கிட்டே போனாரு. ஏன்னு தெரியல, அவர் சொல்ல சொல்ல அவனே அறியாம மெல்ல விசும்ப ஆரம்பிச்சான் அந்த கலைஞன். கதை முற்றும். என்ன நண்பர்களே, இந்த கதையை கேட்டீங்களா? சினிமாவில் பெருசா சாதிக்கணுன்ற கனவுகளோட வந்தவனுக்கு கடைசியில அவமானமும் ஏமாற்றமும் தான் மிஞ்சிச்சு. இருந்தாலும் கேமரா தான் தன் வாழ்க்கைன்னு முடிவான பிறகு அதை வச்சு அவன் கொஞ்சமும் நினைக்காத வேறொரு வாழ்க்கைய ஏற்க ஆரம்பிச்சான். ராசி இல்லாதவன்னு பேர் எடுத்தவனுக்கு கடைசியில உன் ராசியாலையும் உன் ஃபோர் உன் போட்டோ ராசியாலையும் தான் இப்படி ஒரு நல்ல காரியம் நடந்திருக்குன்னு சொல்றதை கேட்கும் பொழுது அவனையும் மீறி சந்தோஷத்துல அழுகே வந்துருச்சு. இந்த சூழ்நிலையில அவனை நினைக்கும் போது பாவமா இருந்தாலும் இந்த ஒரு நல்ல செய்தியே அவன் வாழ்க்கைய மாறுறதுக்கு ஒரு முதல் சந்தர்ப்பமா இருக்கும். இனிமே ராசி இல்லாதவன்ற பேர் போய் இவன் ராசிக்காரன்ற பெயரோட அவன் வாழ்வான். நிச்சயம் இனிமே அவன் வாழ்க்கையில எல்லாமே அவன் நினைச்ச மாதிரி நல்லதே நடக்கும்ன்ற பதிவோட இந்த கதையை நாம முடிச்சுக்கலாங்க. இந்த கதையை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நல்ல கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேற ஒரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.